மேற்கு வங்க ஆளுநர் மீதான பாலியல் புகார் தொடர்பாக ஆளுநர் மாளிகை அதிகாரிகள் மூன்று பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஆளுநர் சி வி ஆனந்தபோஸ் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக ஆளுநர் மாளிகையில் பணியாற்றும் பெண் ஒருவர் கடந்த இரண்டாம் தேதி காவல்துறையிடம் புகார் அளித்தார். இந்த விவகாரம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. புகார் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஆளுநர் மீது பாலியல் புகார் அளித்த பின் நீதிபதி முன்பு தனது வாக்குமூலத்தை பதிவு செய்தார். அதில் கடந்த இரண்டாம் தேதி ஆளுநர் மாளிகையிலிருந்து தன்னை வெளியேற விடாமல் அதிகாரிகள் மூன்று பேர் தன்னை தடுத்ததாக குற்றம் சாட்டினார். அதன் அடிப்படையில் ஆளுநர் மாளிகை அதிகாரிகள் மூன்று பேர் மீது கொல்கத்தா காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேற்கு வங்க ஆளுநர் மீது பெண் நடனக் கலைஞர் ஒருவர் அளித்த பாலியல் புகார் தொடர்பான விசாரணை அறிக்கையை அண்மையில் காவல்துறையினர் அம்மாநில தலைமைச் செயலகத்தில் அளித்த நிலையில் தற்போது ஆளுநர் மாளிகை அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.